இப்போ நான் பிஎஸ்யூ மட்டும் எடுத்துட்டேன் இல்லையா? இந்த பிஎஸ்யூல பாருங்க, உங்களுக்கு first company MSTC limited, PTC India, Coal India, Hindustan Zinc, Indian Oil Corporation, அதுக்கப்புறம் ONGC, இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரெகுலராக வர்றது. கேனரா பேங்க் ஞாபகம் வச்சுக்கோங்க. கேனரா பேங்க் நான் கடைசியாக ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் வந்து லாஸ்ட் வருஷம், அதாவது 2025ல மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல் இந்தியா எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க, 7.11%. அதாவது ஷேர் ப்ரைஸே 373 ரூபா இருக்கு இன்னைக்கு. அதுல கிட்டத்தட்ட வந்து 7% அப்படிங்கிறது ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். ஆனால் டிவிடெண்ட் எடுத்துட்டோம்னா அப்போ ஷேர் ப்ரைஸ் எப்படி வளரும்? தோராயமா 15 ரூபா ப்ளஸ் வரும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது இந்த கம்பெனியுடைய நெட் அசெட் எப்படி எடுக்கணும்னா புக் வேல்யூ மட்டுமே எடுத்துக்கலாம். நீங்க புக் வேல்யூங்கிறது ஒரு ஷேருக்கான சொத்து மதிப்பு 170 ரூபா இருக்கு. 170 ரூபா 97 பைசா. இப்போ 170 ரூபா 97 பைசால 5% கணக்கு போட்டீங்கன்னா 8 ரூபா 50 காசு. தோராயமா தான் போடுறேன் நான். 8 ரூபா 50 காசு கிட்ட வருது. எவ்வளவு கொடுக்கணும்னு சொன்னேன்? 8 ரூபா 50 காசு அல்லது 15 ரூபா, எது அதிகமாக அதை கொடுக்கணும்னு சொன்னேன். ஆனால் இவங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 26 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. அப்போ 26 ரூபா 50 காசு கொடுக்கலாமான்னா குறைந்தபட்சத்தை தான் வந்து கவர்மெண்ட் சீல் பண்ணியிருக்காங்களே தவிர அதிகபட்சம் எவ்வளவு வேணா கொடுக்கலாம். அப் டு 125% வரைக்கும் ப்ராஃபிட்ல கொடுத்துருக்காங்க.
இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் ரிலேட்டட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.